நல்ல நல்ல பண்பிருக்கு நன்மை எல்லாம் அதிலிருக்கு. குறளின் சிறப்பை உணர்ந்துகிட்டு நல்லா நீயும் படிச்சிக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சிக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சிக்கடா. நல்ல நல்ல பண்பிருக்கு நன்மை எல்லாம் அதில் இருக்கு. நல்ல நல்ல பண்பிருக்கு நன்மை எல்லாம் அதில் இருக்கு. குறளின் சிறப்பை உணர்ந்துக்கிட்டு நல்லா நீயும் படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. செய்யாதே செய்யாதே தீமைகளை செய்யாதே. கூடாதே கூடாதே கோபம் கொள்ள கூடாதே. செய்யாதே செய்யாதே தீமைகளை செய்யாதே. கூடாதே கூடாதே கோபம் கொள்ள கூடாதே. கொல்லாதே கொல்லாதே எந்த உயிரையும் கொல்லாதே. கொல்லாதே கொல்லாதே எந்த உயிரையும் கொல்லாதே. மறக்காதே மறக்காதே சொன்ன குரலை நீ மறக்காதே. மறக்காதே மறக்காதே சொன்ன குரலை நீ மறக்காதே. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சிக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சிக்கடா. பொல்லாத பாதையிலே போகக்கூடாது. புத்தி கெட்ட எவரோடும் சேரக்கூடாது. பொல்லாத பாதையிலே போகக்கூடாது. புத்தி கெட்ட எவரோடும் சேரக்கூடாது. பெரியோர்கள் சொல்லை என்றும் தட்டக்கூடாது. பெரியோர்கள் சொல்லை என்றும் தட்டக்கூடாது. சொன்ன குரலில் உள்ள கருத்துக்களை மறக்கக்கூடாது. சொன்ன குரலில் உள்ள கருத்துக்களை மறக்கக்கூடாது. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. கொடுக்கணுமே கொடுக்கணுமே பசித்தவர்க்கு கொடுக்கணுமே. பேசணுமே பேசணுமே உண்மைகளை பேசணுமே. கொடுக்கணுமே கொடுக்கணுமே பசித்தவர்க்கு கொடுக்கணுமே. பேசணுமே பேசணுமே உண்மைகளை பேசணுமே. வாழணுமே வாழணுமே புகழோடு வாழணுமே. வாழணுமே வாழணுமே புகழோடு வாழணுமே.
போற்றணுமே போற்றணுமே சொன்ன வள்ளுவனை போற்றணுமே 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 சொன்ன வள்ளுவனை போற்றணுமே. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. அறிவுக்கு அறம்பொருள் இன்பம் இருக்கு, அதனுள்ளே எல்லாம் நிறைஞ்சிருக்கு. கடல் கொண்டது போல கருத்து இருக்கு, கடல் கொண்டது போல கருத்து இருக்கு. அந்த குரல் வழியில் நடந்தா வெற்றி உனக்கு. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. நல்ல நல்ல பண்பிருக்கு, நன்மை எல்லாம் அதில் இருக்கு. நல்ல நல்ல பண்பிருக்கு, நன்மை எல்லாம் அதில் இருக்கு. குறளின் சிறப்பை உணர்ந்துகிட்டு நல்லா நீயும் படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா. தம்பி நீயும் கேளடா நீ திருக்குறள படிச்சுக்கடா.